ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்க அந்த கோடை காலத்து ஐம்பது நாள் தையல் பயிற்சியில் இன்றைக்கி பார்க்க போகிறது முப்பத்தி ஏழாவது வகுப்பு. இந்த பதிவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு பதிவு. ராணிக்கு வந்து ஒரு புது சேரீ கட்டணும், கட்டி அந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடணும் ஒரு ஆசை. புதுசாக ஒரு சேரீ எடுத்து ப்ளவுஸ் தைக்கிறத விட நம்ம கிட்ட இருக்கிற சேரீ, அதாவது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எடுத்துருப்போம் இல்லையா, அதை கட்டாமல் வச்சுருப்போம். அந்த ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு செட் ஆகாமல் போயிருக்கும். அதே மாதிரி தான் இப்போ ராணிக்கும் அதோட பழைய சேரீ, அதாவது என்னோட மக கல்யாணத்துக்கு எடுத்த சேரீ வந்து சூப்பராக இருக்கும் அந்த சேரீ. ஆனால் ப்ளவுஸ் வந்து அதுக்கு செட் ஆகலை. அதனால் ப்ளவுஸ் வந்து நம்ம இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் அழகாக தைச்சிட்டோம்னா சாரியே புதுசாக எடுத்து கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம புதுசாக தான் சேரீ எடுக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம பழைய சாரீக்கு ப்ளவுஸை இப்போ உள்ள ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி தைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி ராணிக்கு சேலை எடுத்து கொடுக்க போகிறதில்ல. ஏற்கனவே எடுத்த சேலையில் ஒரு பட்டு சேலை தான், அதுக்கு இப்போ உள்ள ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி மாடல் ப்ளவுஸ் தைச்சி காமிங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி ராணிக்கு ஒன்று தைச்சி கொடுத்த மாதிரி இருக்கும். சர்ப்ரைஸாக தான் தைக்க போகிறேன். ராணிக்கு தெரியாது, ஏதோ ஒரு சேரீ எடுத்து கொடுக்க போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கு. அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆல்ரெடி நமக்கு ரொம்ப பிடிச்ச சாரீக்கு ரொம்ப சூப்பராக ஒரு ப்ளவுஸ் தைச்சோம்னா அந்த சேரீ இன்னும் ரொம்ப ஆசைப்பட்டு கட்டக்கூடிய அளவுக்கு சூப்பராக இருக்கும் இல்லையா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட ஏதாவது ஒரு பழைய பட்டு சேரீ இருந்துச்சுன்னா ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்திருப்பீங்க இல்லை, யாராவது கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த சேரீயை திருப்பி கட்டணும்னு ஆசை வரும்போது அந்த ப்ளவுஸு செட் ஆகாது. அப்போது அதுக்கேற்ற மாதிரி மேட்சிங் துணி ஏதாவது எடுத்துகிட்டு ப்ளவுஸை இப்போ உள்ள மாடலுக்கு ஏற்ற மாதிரி தைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ அதை தான் நான் செய்ய போகிறேன். ராணி இன்றைக்கி வரல, ராணி வீட்டில் இருக்குது. அது வர்றதுக்கு முன்னாடி சாயந்தரத்துக்குள்ளே இந்த ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணி புது சேரீ எடுத்து கொடுத்த மாதிரி கிஃப்ட் பண்ணிடலாம். விநாயகர் சதுர்த்தியை புது சேரீ கட்டின மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வந்துடலாம். அந்த புது ஜாக்கெட் தைக்கிறத பொறுத்து இருக்குது. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு அழகாக தைக்கிறோமோ, டிஃப்ரெண்ட்டாக தைக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த சேரீ புதுசாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ அந்த ப்ளவுஸ் உங்களுக்கு காமிக்கிட்டான், சாரியை காமிக்கிறேன் வாங்க. அதாவது இந்த சாரீ தான். இது வந்து என்னோடய மக கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்த சாரீ. இந்த சாரியில் வந்து குஞ்சம்லாம் கூட அப்படியே அவுந்துருச்சு. ஆனால் சேலை நல்லாயிருக்கும். இந்த சேலைக்கு வந்து ப்ளவுஸ் வந்து செட் ஆகலை, அதாவது சின்னதாகிடுச்சு. அதனால் இந்த சேலைக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா ப்ளவுஸ் மெட்டீரியல் வந்து இதை தனியாக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கலருக்கு இது கரெக்டாக செட் ஆகுது, நல்லா இருந்துச்சு. இப்போ இது நான் தனியாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது போக இந்த நெட்டு வேறு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்போது இப்போ உள்ள அது மாதிரி வித்தியாசமாக ஒரு மாடல் போடலாம். அதாவது ஃபேன்சி சாரீக்கு மட்டும்தான் இந்த மாதிரி தைக்கணுன்ட்டு கிடையாது. இந்த மாதிரி பட்டு சாரீக்கும் நம்ம தைக்க முடியும். நல்லா சூப்பராக இருக்கும். ரைட்டா? இப்போ இதில் தைக்கலாமா? சரி, இது வந்து ஒரு பிரின்சஸ் கட்டிங் போட போகிறேன். போட் நெக் வைக்க போகிறேன்.
ப்ளவுஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். தைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி ராணி போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். ரைட்டா? ரைட். இப்போ நம்ம கட்டிங் போடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, லைனிங் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிறேன். இது லைனிங் நல்லா நிறையா தான் இருக்குது. நமக்கு ஒரு மீட்ரு போதுமானது தான். இது கொஞ்சம் கூட தான் இருக்குது. சரி இருக்கட்டும், நம்ம கட்டிங் பண்ணுவோம். பாருங்கள், இது ஃபஸ்ட்டு லெவல் பண்ணிக்கிறோமா. இது நம்ம என்ன செய்கிறோம், வழக்கம் போல் ஒரு ஒரு இன்ச்சு விட்டுட்டு ஒரு லைன் போடுறோம். இதை வந்து ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு இது ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு தான் எடுக்கிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஃப்ரண்ட்டு பீஸ் தான் எடுக்கிறோம். இது போட் நெக்கு தைக்கிறதுக்காக. ப்ளவுஸ் எவ்வளோ வைக்கலாம்னா பதினாலரை வைக்கலாம். ராணிக்கு பதினாலே போதும், ஆனால் பதினாலரை வைக்கலாம். ஏன்னா பிரின்சஸ் கட்டிங் வந்து கொஞ்சம் இறக்கம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பதினாலரை வைக்கிறேன். வச்சுட்டு இதை ஃபஸ்ட்டு இந்த லெவல் பண்ணிடுறேன். இது வந்து ரெடி அளவு, சரியா? இது வந்து ஆஃப் இன்ச்சு தையலுக்காக. இப்போ ராணியோட ஷோல்டரோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ராணியோட மெஷர்மெண்ட்டு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இது வந்து தேர்ட்டி ஃபைவ், அதாவது முப்பத்தி அஞ்சு இன்ச்சு தான் பாடியோட மெஷர்மெண்ட்டு ராணிக்கு. அப்போ அந்த அளவு தான் நம்ம தைக்க போகிறோம். இதில் ஷோல்டரோட அளவு பார்த்திங்கன்னா பதினாலு இன்ச்சு. அப்போ பதினாலில் பாதி எவ்வளோ? ஏழு இன்ச்சு. அந்த ஏழு இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க, ஷோல்டர் அளவு எடுத்ததுக்கப்புறம் தையலுக்குன்னு தனியாக விடாதீங்க. ஏன்னா நம்ம கழுத்து இறக்கம் ஒரு மூணு நாலு இன்ச்சு வரைக்கும் இறக்கம் பண்ணுவோம். அப்போது அந்த விரிவு தன்மை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அந்த ஷோல்டர் செட் ஆகிடும். நீங்கள் எக்ஸ்ட்ரா தையலுக்குன்னு விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் விலகிரும். அதனால் ஷோல்டர் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் உ அதுக்கு உள்ளேயே நீங்கள் தையலுக்கு சேர்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஏழு இன்ச்சு வச்சுருக்கேன்னா அப்போ இதில் ரெண்டு இன்ச்சு ஷோல்டர் இருக்குது ப்ளஸ் தையலுக்கு, அப்போ ரெண்டரை இன்ச்சு, ரைட்டா? இந்த ரெண்டரை இன்ச்சு ஷோல்டருக்கு விட்டுருக்கேன் தையலோடு சேர்த்து. மீதி எவ்வளோ இருக்குது? நாலரை இருக்குது. அப்போ இந்த நாலரை இன்ச்சை நம்ம என்ன செய்கிறோம், போட் நெக்குக்காண்டி இறக்க போகிறோம். போட் நெக் எவ்வளோ போகும்? மூன்றரை இன்ச்சு வைப்போம் இல்லையா? அந்த மூன்றரை இன்ச்சை அப்படியே வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். சாரி, இறக்கம் மூன்றரை இன்ச்சு, அகலம் வந்து நாலரை இன்ச்சு. ரைட். இது வந்து கழுத்துக்கு, கழுத்தை போட் நெக் மாதிரி வரைஞ்சிக்கலாம். இந்த இருக்கு இல்லையா, கழுத்தை வரைஞ்சிட்டோம். ம் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நார்மல் கழுத்து இருக்கு இல்லையா, நார்மல் கழுத்து எவ்வளோ வைப்போம்? ஆறு இன்ச்சு வைப்போம்ல. அந்த ஆறு இன்ச்சில் ஒரு மார்க் வைக்கிறோம்.
இது வந்து நம்ம நார்மலாக ஆறு இன்ச்சு இறக்கம் வைக்கிறது, ரைட்டாக? இங்கே ஒரு மார்க் வச்சுக்கோங்க. ஏன்னா கழுத்து இந்த அளவுக்கு இறக்கத்துக்கு நம்ம டிசைன் பண்ண போகிறோம். அதனால் ஒரு அடையாளம் ஃபஸ்ட்டு வச்சுக்கிறேன். இப்போ ஆம்கோல் மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் என்ன பண்ணுறோம், பதிமூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுவோம். இது வழக்கம் போல் பண்ணுறது தான். அந்த பதிமூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணுறோம், பாடியோட மெஷர்மெண்ட் முப்பத்தி அஞ்சு தானே. அந்த முப்பத்தி அஞ்சில் பாதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தஞ்சில் பாதி எவ்வளோ, பதினேழரை. அப்போ அதில் எவ்வளோ சேர்க்கணும், ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். பதினெட்டரை பத்தொம்போதரை, ரைட்டா? இந்த பத்தொம்போதரை இன்ச்சு நம்ம சேர்க்குறோம். பத்தொம்போதரையில் பாதி எவ்வளோ, ஒன்பதை முக்கால், ரைட்டா? அந்த ஒன்பதை முக்கால் அப்படியே இங்கே மார்க் வைக்கிறோம். இது ரெடி அளவு, சரியா? அப்போ இதில் வந்து எத்தனை இன்ச்சு வைக்கணும், நார்மல் ராணிக்கு இந்த ப்ளவுஸ் வைக்கணும்னா எவ்வளோ வைக்கணும்னா எட்டு இன்ச்சு வைப்போம், ரைட்டா? பதிமூன்றிலேருந்து எட்டு இன்ச்சு. நல்லா கேட்டுக்கோங்க. ஓ, பதிமூன்று தான் இருக்குது, சாரி லைட்டாக. பதிமூன்றிலேருந்து நம்ம எட்டு இன்ச்சு நார்மலாக வைக்கிறது. ஆனால் இதில் என்ன பண்ணுறோம்னா ஏழரை இன்ச்சு வைக்கிறோம். எப்படி ஏழரை இன்ச்சு வைக்கிறோம்? ஏன்னா அந்த ஆம்கோல் வந்து நமக்கு பத்தாது அப்படிங்கிறனால ஏழரை இன்ச்சு வைக்கிறோம். ஏழரை இன்ச்சு வச்சுட்டு இது ரெடி அளவு. அந்த ஏழரை இன்ச்சு எதுக்காக வைக்கிறோம்னா, இந்த ஷோல்டர் அளவு கூடும்போது இந்த ஆம்கோல் சின்னதாகிடும். அதனால் கை இற இறக்கணும்னா அந்த ஆம்கோல் கரெக்டாக செட் ஆகும். இது ரெடி அளவு. ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு சேர்ப்போம். நல்லா கேட்டுக்கோங்க, ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு சேர்ப்போம். ஆனால் பேக்கோட ஃப்ரண்ட்டு அரை இன்ச்சு அதிகமாக சேர்க்கணும் இல்லையா? அப்போ இதில் ரெண்டு இன்ச்சு வைக்கணும். எப்போயுமே பேக்கோட ஃப்ரண்ட் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தானே சேர்ப்போம். அப்போ ரெண்டு இன்ச்சு கனெக்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டுக்கிறோம். இப்போ இது என்ன பண்ணுறோம், இது ஆம்கோல், ரைட்டா? இந்த ஆம்கோலில் ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு வச்சுட்டு இதை மார்க் பண்ணிக்கிறோம், ரைட்டா? ஆனால் ஃப்ரண்ட்டில் குடஞ்சி எடுக்கும்போது என்ன செய்யணும்னா, இந்த பாக்ஸ் போட்டிருக்கிறோம் இல்லையா, அதில் ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். ஒரு ஆஃப் இன்ச் எப்படி எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு இதிலிருந்து ஒன்றே கால் இன்ச்சு எடுத்துட்டு இதை அப்படியே மார்க் பண்ணிட்டோம்னா அது குறைஞ்சிரும் குறைஞ்சிரும். இந்த இருக்குல்ல, இப்பயே மார்க் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அந்த ஈஸியாக இருக்கும். இந்த இருக்கு இல்லையா, இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு, ரைட்டா? அப்போ ஃப்ரண்ட்டில் லூஸ் வராது, நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்ஸஸ் ஆனால் நம்ம இதை வச்சு பேக் பீஸ் எடுக்கணும். அதனால் இந்த கட்டிங் பிரகாரம் பேக் எடுத்துடணும். ஃப்ரண்ட் எடுக்கும்போது இதை குடஞ்சி எடுத்துடணும். அப்போ சரியாக வந்துடும். இப்போ என்ன பண்ணுறோம், கிராஸோட உயரம் நல்லா பார்த்துக்கோங்க. கிராஸோட உயரம் அதாவது ரெடி அளவுலேருந்து ஒன்பது இன்ச்சில் ஒரு மார்க் வச்சுக்கோங்க. இது வந்து கிராஸோட சென்ட்ரு பாயிண்ட்டு, ரைட்டா? இங்கேருந்து எவ்வளோ வைக்கணும், மூன்றரை இன்ச்சு வைக்கணும். ராணியோட மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக மூன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்போது இது சென்ட்ரு டாட்டு, அந்த சென்ட்ரு டாட் பிடிப்போம் இல்லையா, அது அந்த சென்ட்ரு பாயிண்ட்டு தான் இது. இதை கனெக்ட் பண்ணி இந்த லைன் போட்டிருக்கேன். அதே மாதிரி கீழே கீழே லெவல் பண்ணணும்ல, அப்போ மூன்றையில் இங்கே ஒரு மார்க் வச்சுட்டோம்னா இது ஈஸியாக இருக்கும் அப்படி போடுறதுக்கு. வச்சுட்டு இதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு எதுக்குன்னா நம்ம டாட் பிடிக்கிற அளவு பிடிச்சிட்டு இந்த கோடு போட்டதுலேருந்து ஒரு இன்ச்சு ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, எதுக்காக ஸ்ட்ரைட் பண்ணுறோம்னா இங்கே பெல்ட் நல்லா ஸ்ட்ரைட்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி நிறைய பேர் இங்கேருந்து பாயிண்ட் ஊசியாக போடுறீங்க. அப்படி ஊசியாக வராமல் இருக்கிறதுக்கு இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி ஒரு சின்ன மார்க் வச்சுக்கோங்க. அந்த மார்க்லேருந்து இதை கிராஸாக லைன் போட்டுக்கலாம். கிராஸை போட்டோன்னா இது என்ன ஆகும், இது ரெண்டையும் இழைக்கும் போது அது பாயிண்டே வராது. அது மாதிரி இங்கேயும் அப்படி தான், இங்கேயும் பாயிண்ட் வரக்கூடாது. அதுபோல் இங்கே இருக்கு இல்லையா ஆம்கோல், ஆம்கோல் நம்ம டாட் பிடிப்போம்ல, அந்த கால் இன்ச்சு கனெக்ட் பண்ணி இங்கேயும் எடுத்துக்கணும். அப்போ இந்த பீஸெல்லாம் வெட்டி எடுக்க வேண்டியது. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பீஸை நம்ம வெட்டி எடுக்கணும். இந்த பீஸை வெட்டி எடுத்தோம்னா நமக்கு சென்டரில் அந்த கப் ஷேப்புக்கு துணி கிடைக்கும். இப்போ இதை ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு இதை வச்சு பேக் எடுத்ததுக்கப்புறம் அந்த குடஞ்சி எடுக்கிறதும் இதெல்லாம் சேர்த்து எடுத்துக்கலாம், ரைட்டா? இப்போ என்ன பண்ணுறேன், இன்னொன்று நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த பீஸில் இப்படி மார்க் பண்ணுறோம் இல்லையா, இது வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்த சைஸ் வரும்போது அவங்க ஆள் வெயிட்டாக இருப்பாங்க, சத்தாக இருப்பாங்க. அப்படி சொல்லும்போது பே இந்த ஃப்ரண்ட்டை வந்து ஒரு பேட்டர்னில் போட்டுட்டு இந்த சைடு பீஸும் இந்த சென்டர் பீஸும் தனித்தனியாக எடுக்கிறோம் இல்லையா, அதில் சென்டரில் அந்த கிராஸுக்கு துணி எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். அதாவது சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த லைனிங்கில் வெட்டினோம்னா தான் அங்கே லூஸ் நிறைய கிடைக்கும். இல்லைன்னா சாதாரண சட்டை போட்ட மாதிரி ஆகிடும். அப்போ இவங்களோட மெஷர்மெண்ட் வரைக்கும் இது ஓகே, ரைட்டா? இது நம்ம பேக் பீஸ் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதை கணக்கு பண்ணி ஃபஸ்ட்டு வெட்டுறேன். அந்த பேக் எடுத்ததுக்கு அப்புறமாட்டி இதை மாற்றிக்கலாம்.
இப்போ இதை அப்படியே நான் பேக் பீஸ் எடுக்கிறேன். நல்லா பார்த்துக்கோங்க. அதே அளவுக்கு பேக் எடுக்கிறேன். ஆனால் இந்த ஃப்ரண்ட் பக்கம் ரைட்டா, இது வந்து அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன். ஏன்னா இது பேக் ஓப்பன் அப்படிங்கிறதுனால அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன். கழுத்துக்கு இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி போட் நெக்கு மார்க் பண்ணிக்கிறேன். ஆனால் பின்னாடி போட் நெக் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்ம என்ன வேணாலும் மாற்றிக்கலாம். ரைட்டா? இப்போ ஃபஸ்ட்டு ஷோல்ட்ரு மார்க் பண்ணுறேன். ஷோல்ட்ரு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடுறேன். அதுபோல் ஆம்கோல். ரைட்டா? இது பேக்கோட ஃப்ரண்ட் வந்து அரை இன்ச்சு கூட்டி தான் வச்சுருக்கோம் இல்லையா? இது பேக் வந்து அரை இன்ச்சு குறைச்சே வச்சுக்கலாம். சப்போஸ் இதே கூட்டி வச்சுட்டாலும் வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்கூட்டியே வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டாக தெரியும். இது குறை கோடே இதில் உள்ள இல்லை, அதாவது கோடு ஃபஸ்ட்டே போட்டுக்கோங்க. ஆ ரைட். இப்போ இதை அப்படியே நான் வெளியில் எடுத்துட்டேன். ம் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, பின் கழுத்து நம்ம எவ்வளோ இறக்கம் வேணுமோ வச்சுக்கலாம். இல்லை தையலுக்கும் நம்ம சேர்த்துருக்கோம். கோடு போட்டால் தானே உங்களுக்கு தெரியும். அதையும் நான் போட்டுறேன். தையலுக்கு இதில் சேர்த்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கழுத்தோட இறக்கம் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஒன்பதரை இன்ச்சு வைக்கலாம்னு நினைக்கிறேன். ரைட், ஒன்பதரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேவா? வச்சுட்டு இங்கே கழுத்து எவ்வளோ இருக்குது? நாலரை இன்ச்சு ப்ளஸ் நம்ம தையலுக்கு அந்த பேக் ஓப்பன்னால அரை இன்ச்சு கூட்டியிருக்கோம். அதே அளவை இங்கேயும் சேர்க்குறோம். ரைட்டா? சேர்த்துட்டு என்ன பண்ணுறோம், இதில் ஒரு பாக்ஸ் போட போகிறோம். பாக்ஸ் போடுறது என்ன பண்ணோம்னா, இங்கே என்ன பண்ணியிருக்கோம், அஞ்சு இன்ச்சு வச்சுருக்கோம். அதை டிசைன் கழுத்து டிசைன் பண்ணணும்னா இங்கே ஆறு இன்ச்சு ஆக்கிக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க, ஆறு இன்ச்சு கழுத்து ஆக்கிக்கிறேன். அப்போ என்ன செய்கிறோம், இதை அப்படியே கிராஸாக இந்த இருக்குல்ல, இப்படி கிராஸாக ஒரு பாக்ஸ் போடுறேன். இது நீங்கள் இறக்கம் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். எவ்வளோ இறக்கம் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். வச்சுட்டு இந்த இருக்குல்ல, இதில் கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு வைக்கிறேன். ஒன்றரை இன்ச்சு வச்சுட்டு ஒரு மார்க் வைக்கிறேன். இப்போ இந்த ஆம்கோல் ஸ்கேல் வச்சுருக்கோம்ல, அதை வச்சுட்டு நல்லா பார்த்துக்கோங்க. மூணு கோ மூணு மார்க்கும் இதில் டச் ஆகணும். இப்படி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது, அந்த ப்ராடாக போடணும்னு நினச்சிங்கன்னா இது என்ன பண்ணணும், வழக்கம் போல் ஒரு ஒன்றே கால் ஒரு இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் எவ்வளோக்குள்ள குறைக்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள இது ப்ராடாக வரும். நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு இன்ச்சு வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. ஒரு இன்ச்சு வைக்கிறேன், அப்போ ஒரு இன்ச்சுனா இங்கே வரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி வைக்கிறோம்னா இந்த மாதிரி உள்ள உள்ளடக்கி வரும். இது உங்களுக்கு பிடிச்சாலும் வச்சுக்கோங்க, இல்லை அது பிடிச்சாலும் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் உள்ளடக்கி வச்சுக்க வச்சுக்கோங்க, இது இது தேவையில்லை வச்சுக்கோங்க. இப்போ இவ்வளோ தூரம் வச்சுருக்கிறேன்னா இதில் என்ன பண்ண போகிறோன்னா, இதை ஸ்ட்ரெயிட் பண்ணுறதை விட உங்களுக்கு கீழே இறக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இறக்கிக்கலாம். பின் கழுத்து எவ்வளோ இறக்கம் வச்சுருக்கோம், அதில் கரெக்டாக ஒரு மூன்றரை இன்ச்சு தான் போட் நெக் வச்சுருக்கிறோம். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு அஞ்சு இன்ச்சு வரைக்கும் இறக்க வைக்கலாம். ரைட்டா? அந்த அஞ்சு இன்ச்சு இறக்க வச்சுட்டு இந்த இருக்குல்ல, இது அழகாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நெக் வரைஞ்சிக்கோங்க. இது என்ன வரும்னா நம்ம நெட்டு கூட வச்சுக்கலாம். இந்த இடம் பூரா நெட்டு இருக்கும், இங்கே பூரா மெட்டீரியல் இருக்கும், இங்கே சென்டரில் ஓப்பன் வரும். அதாவது இது ஓப்பனுக்காண்டி இந்த லைட்டாக போட்டு காமிச்சிடுறேன். ஓப்பன் சொல்லும்போது இதை அட்டாச் பண்ணுறதுக்காக நம்ம துணி விட்டுருக்கோம், இது அட்டாச் பண்ணுறதுக்காக விட்டுருக்கோம். இது வந்து சென்டரில் இங்கே பூரா நெட்டு வரும், இது பூரா மெட்டீரியல் வரும். இதை நம்ம என்ன டிசைன் வேணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு இதை வெட்டிடுறேன். இந்த நெக் இப்படி தான் போடணும்னு கிடையாது, என்ன டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி டிசைன் போடணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிலாம் போட்டுக்கலாம். அழுத்தி போட்டுருவோம். அப்போ பேக் சைடும் ஒரே மாதிரி கிடைக்கும்ல, ஆப்போசிட் பக்கமும். இதை இப்படியே ஸ்ட்ரெயிட் பண்ணலாம் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு நல்லா கீழே இறக்குன்னு நினச்சிங்கன்னா இறக்கிக்கோங்க. இதெல்லாம் நம்ம விருப்பம் தான். அந்த நெக்கை எப்படி டிசைன் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி கீழே இறக்க பண்ணால் இறக்கலாம், இல்லை ஸ்ட்ரெயிட் பண்ணாலும் அதுவும் அழகாக இருக்கும். உங்களுக்கு எப்படி என்னாலும் பண்ணலாம். இது வந்து நெட்டு வைக்க போகிறோம் நான், சரியா? இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் எடுத்துட்டோம். அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா ஸ்லீவ் எடுக்கணும். ரைட்டா? ஸ்லீவ் வந்து கொஞ்சம் லாங் ஸ்லீவ் தான் எடுக்கணும்ல, அதான் நல்லாயிருக்கும். இது அப்படியே ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இது வந்து தையலுக்காக. ரைட்டா? கை உயர உழைக்கணும்னா ஒரு பத்தரை இன்ச்சு வச்சுக்கலாம். பத்தரை இன்ச்சு தான் நல்லாயிருக்கும். பத்தரை தையலுக்கு ப்ளஸ். சரியா? இந்த பீஸை தனியாக அப்படியே எடுத்துடலாம். இது ஸ்லீவுக்கு எடுத்துட்டோம். இதெல்லாம் மற்றதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த துணி தேவைப்படும், இதை வச்சுக்கலாம். இப்போ ஒரிஜினல் மெட்டீரியல் வெட்டணும்ல, ஃபஸ்ட்டு பேக் பீஸ் வச்சுருவோம். ஆ பேக் பீஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி இதை நம்ம வெட்ட சொல்லணும்னு சொல்ல இதை வெட்டிடுறேன். இந்த இருக்கு இல்லையா, அந்த பீஸ் வெட்டிடுவோம். கரெக்டாக இப்படி வெட்டும்போது இந்த இடத்துல அழகாக அப்படி வளைச்சிட்டு போயிடணும். சரியா? அதுபோல் இங்கேயும் இந்த இடத்துல பாயிண்ட் வராத மாதிரி வெட்டணும். இந்த ஷேப் இருக்கு இல்லையா, இது அப்படியே எடுக்கணும். அதுபோல் இந்த இருக்குல்ல, இதையும் எடுத்துடணும். இதை எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு அங்கே ஷேப் கிடைக்கும். ரைட். இப்போ இந்த ஃப்ரண்ட் எடுத்துட்டோம். இப்போ இந்த இடத்துல ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும்னா இங்கே நல்லா லூஸ் கொடுக்கும். சரியா? இதே இது ஆள் நல்லா வெயிட்டாக இருக்காங்க, ஹப் ஷேப் அதாவது கிராஸ் அளவு பெருசாக இருக்குன்னா, கிராஸோட அளவு பெருசாக இருக்குன்னா இந்த இடத்துல தையலுக்குன்னு தனியாக எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். சேர்த்தோம்னா இங்கே லூஸ் அதிகமாக கிடைக்கும். சரியா? சரி, இப்போ இதை எடுத்துட்டோம். வெட்டிடுவோமா? ஃபஸ்ட்டு பேக் வச்சுடுவோம், பேக் பீஸ் வச்சுடுவோம். ரெண்டாவது ஸ்லீவுக்கு நமக்கு வேணும், அதனால் அதையும் பார்த்துருவோம். ஏன்னா துணி கரெக்டாக தான் இருக்குது. இது ஸ்லீவுக்கு. அப்போ ஃப்ரண்ட்டுக்கு நம்ம இங்கே தான் எடுக்கணும் இல்லையா? அது எவ்வளோ தூரம் வருதுங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம எடுக்கணும். இதாக இருக்குது. இதில் நம்ம இவ்வளோ தூரத்துக்கு ஜாயிண்ட் தாராளமாக போட்டுக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு பேக்கையும் இதையும் எடுத்துருவோம். பேக் பீஸ் எடுத்துட்டேன். அதுபோல் ஸ்லீவ் ஸ்லீவ் எடுத்துட்டேன். இப்போ என்னென்னு இப்போ என்ன பார்க்கணும், இந்த ஃப்ரண்ட் எடுக்கணும் இல்லையா? இந்த ஃப்ரண்ட்டுக்கு நமக்கு துணி பத்து தான் பார்த்தா இங்கே ஃபோல்டிங் கிட்ட வச்சோம்னா ஃபோல்டிங் கிட்ட வச்சோம்னா இவ்வளோ தான் இருக்கும். அப்போ மீதி இங்கே பூரா ஜாயிண்ட்டு தாராளமாக போடலாம், நமக்கு ஒரு பிரச்சனையும் வராது. தாராளமாக ஜாயிண்ட்டு போட்டுக்கலாம். அது மாதிரி சைடு பீஸ் இருக்குல்ல, சைடு பீஸ் இங்கே எடுத்துக்கிறேன். ஓகேவா? இந்த லாஸ்ட்டில் வச்சிடுறேன். அப்போ இங்கே இருக்கிற பீஸ் எடுத்து இங்கே ஜாயிண்ட் போட்டுக்கலாம். இங்கே ஜாயிண்ட் வருதுன்னு பிரச்சனை இல்லை, தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். இந்த இடத்துல இவ்வளோ தூரம் ஜாயிண்ட் போட்டுக்கிறோம். நல்லா கேட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டு நான் இன்னும் குடஞ்சி எடுக்கலை. இந்த இருக்குல்ல, அந்த ஃப்ரண்ட்டு நான் இன்னும் குடஞ்சி எடுக்கலை, அது கடைசியாக எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இப்போ எடுக்கணும்னா அந்த இருக்கு இல்லையா, அதையும் உங்களுக்கு நான் எடுத்துடுறேன். ஆல்ரெடி மார்க் பண்ணதுனால ரொம்ப ஈஸி.
ரைட், ஓகே, கரெக்டாக இருக்குது. ஆ இன்னொரு விஷயம், கழுத்தோட இறக்கம் நான் மார்க் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா இதுலேயும் நம்ம வந்து நெட்டு சேர்க்க போகிறோம். அது உங்களுக்கு நெட்டு பிடி எப்படி பிடிக்குங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம ரவுண்டாகவும் நெட்டு சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். இப்போ எப்படின்னா நான் காமிச்சிடுறேன். இங்கே இருக்கு இல்லையா, அந்த கழுத்து வரைஞ்சிருக்கோம். இதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்களேன். முக்கால் இன்ச்சோ இல்லை ஒரு இன்ச்சு கூட வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அதிலேருந்து வச்சுக்கிட்டு இப்படி வரைஞ்சிக்கணும். ரவுண்டு நல்லா அழகாக வரைஞ்சிக்கோங்க. இது என்னதுன்னா ஃப்ரண்ட்டில் இது வந்து ஃபுல்லாக நெட்டு வந்துடும். ஃப்ரண்ட்டில் பூரா இது நெட்டு வந்துடும். இந்த இடத்துல பூரா நெட்டு வந்துடும். இந்த இருக்கு இல்லையா, கழுத்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் திரும்ப ஒரு லைட்டாக இந்த பக்கம் வரைஞ்சி காமிச்சிடுறேன். இந்த மாதிரி அடையாளம் பண்ணிக்கோங்க. நீங்கள் தையல் போடும்போது அந்த ஷேப் மாறாமல் கரெக்டாக அதில் தையல் போடலாம். ரைட், இதுதான் மீன் நாம் இதில் தான் தைக்க வேண்டியது இருக்கும். சரி, இதை நான் எடுத்துடுறேன். இதுக்கு உள்ள கிளாத் வேணும் இல்லையா, அப்போ நம்ம இதில் இருந்தால் நம்ம எடுக்கணும். எவ்வளோ எடுக்கணும் துணின்னு தெரியாமல் நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ நம்ம வைக்கிறோம்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த கழுத்தோட அகலம் சைஸுக்கு அகலத்தோட கூட எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு இறக்கமும் இருக்கணும் அதிகமும் இருக்கணும். அப்போ அந்த மாதிரி எடுத்துக்கணும். ரைட், இது இந்த ஃப்ரண்ட்டுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். சரியா? ஓகே, இது ஃப்ரண்ட்டுக்கு எடுத்துருக்கோம். அது மாதிரி பேக்குக்கும் இதையே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பேக் பீஸுக்கு இது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பெருசாக உள்ள துணி கொடுத்தீங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் வேஸ்ட் லைனிங் வச்சிடணும். ரெண்டாவது ஒரிஜினல் பீஸ் வைக்கணும். மூணாவது என்ன பண்ணணும், இந்த லைனிங் டிராயிங் பண்ண லைனிங்கை இதில் வச்சிடணும். இது உங்களுக்கு மார்க்கு தெரியுதா? இதுலேயும் உங்களுக்கு லைட்டை வரைஞ்சி காமிச்சிட்டா இந்த மார்க் தெரியாத பட்சத்துக்கு இந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா விலகாமல் இருக்கும். அவ்வளோதான். இதில் வந்து உள்ள நெட்டு வரும். இந்த இருக்குல்ல, இது வந்து உள்ள நெட்டு வரும். ஓகேவா? இது சென்டரில் தான் நெட்டு தான் வரும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை தைச்சிருவோம். ஃப்ரண்ட் பீஸ்லாம் தைச்சி ரெடி பண்ணிடலாமா? இப்போ வந்து இந்த ப்ளவுஸை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெட்டு கிளாத் நான் தனியாக வாங்கியிருக்கிறேன். இந்த மாதிரி பிளைன் நெட் எடுத்துட்டாலும் சரி, ஆனால் பட்டு சாரிக்கு வந்து பிளைன் நெட்டு தான் யூஸ் பண்ணணும். கொஞ்சம் ஃபேன்சி சாரியாக இருந்தால் தான் அதில் டிசைன் இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணணும். ஏன்னா இது பிளைனாக எடுத்தோம்னா அதில் சின்ன சின்ன ஸ்டோன்லாம் வைக்கலாம், நல்லா அழகாக இருக்கும். அது மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம். நெட்டு வந்து நம்மளுக்கு ஒரு அரை மீட்டர் இருந்தாலே போதும். நான் ஜாஸ்தி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த நெட்டை வச்சு தான் நம்ம அந்த டிசைன் பண்ண போகிறோம். இப்போ இது எப்படி தைக்க போகிறேங்கிறத நீங்கள் பார்க்குறது ரொம்ப ஆவலோடு இருப்பீங்க இல்லையா? இதுக்கு அடுத்த பதிவில் இந்த ப்ளவுஸை எப்படி கம்ப்ளீட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக எவ்வளோ எளிமையாக என்னால் சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரொம்ப காஸ்ட்லியான இந்த ப்ளவுஸை நீங்கள் ஈஸியாக கற்றுக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. ரைட்டா? இதை தைக்கிறத அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போ த ஆல்ரெடி நீங்கள் கட்டிங் பண்ணி முடிக்கணும். இந்த பதிவை பார்த்தவங்க இதை கட்டிங் பண்ணி முடிச்சுட்டு தயாராக இருங்க. அடுத்த பதிவில் இதோட ஸ்டிச்சிங்கை பார்க்கலாம். ரைட்டா? அதுக்குள்ளே ராணி வரதுக்குள்ளே இதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவோம். ராணி ப்ளவுஸை போட்டு காட்டும் போது ஃபிட்டிங் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஆசை வரும். நீங்கள் வீட்டில் இருக்கிற பழைய பழைய சாரீ இருக்கும் இல்லையா, பட்டு சேலை, அதாவது ரொம்ப சென்டிமெண்ட்டாக நிறைய எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த ப்ளவுஸு செட் ஆகாமல் கட்ட முடியாமல் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி சாரியை பூரா முதல்ல வெளியில் எடுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய ஐடியாவை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாரியை புதுசாக கட்டுற ஃபீலிங் கண்டிப்பாக வரும். அதுக்கு நான் கேரண்டி. எப்படி பழைய சாரியை புதுசாக கட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் வர்றதுக்கு உண்டான மெத்தட் வந்து ப்ளவுஸை வந்து டிஃப்ரெண்ட்டாக தச்சு போடக்கூடிய அளவுக்கு திறமைகளை வளர்த்துக்கிட்டிங்கன்னா புது சேரீ எடுக்கணும்னு அவசியம் அதிகபட்சம் தேவைப்படாது. ரைட்டா? உங்களுக்கு பிடிச்ச சேரீயை பிடிச்ச மாதிரி கட்டிக்கோங்க. அடுத்த பதிவில் இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். பாய்.